ஒரே தாகமா இருக்கு, தண்ணி போய் சத்த குடிச்சிட்டு வருவோம். என்னது ஒரே சத்தமா இருக்கு? பயமா இருக்கே, முக்காடை எழுப்புவோம். இதே முக்காடு எழுந்துடுறி.
இது சின்ன பொண்ணு, ஏன்டி உனக்கு தூக்கம் இல்லைன்னா என்ன நிமிஷம் பண்ணிட்டு கிடக்க? உச்சா இருந்துச்சுன்னா போயிட்டு வர வேண்டியதாண்டி.
இதே முக்காடு எழுந்து பாடுறி.
இவ ஒருத்தி சும்மா தொல்லை பண்ணிட்டு இருப்பா, சத்த நேரம் தூங்க விட மாட்டேன்றா.
இதே முக்காடு, நீ பாத்தினா உனக்கு தூக்கமே வராதுடி, உன் தூக்கமெல்லாம் போயிடும். சத்த கண்ணை முழிச்சு பாருண்டி.
சின்ன பொண்ணு, எனக்கு ஒரே பயந்து பயந்து வருதுடி. அச்சோ, என் மாமியார் கிழவி சொன்னா வீட்டிலே படுடி, எதுக்குடி ராணி அக்கா வீட்டுக்கு போய் படுக்கிறேன்ட்டு. அவ பேச்செல்லாம் கேட்காம இங்க வந்துட்டேன். இப்ப பேய்கிட்ட மாட்டி அவஸ்தைப்பட போறேன்.
இதே வாய மூடுறி, என்ன பண்ணுதுன்னு சொல்லேண்டி.
என்ன பேய் கூட போய் ரிக்கோ டான்ஸ் ஆடுறியா? பேய்க்கு ரொம்ப பிடிக்குமா?
ஏடி காமெடி பண்ற நேரம் அடியுது, என்னடி பண்ணுது?
சின்ன பொண்ணு, எனக்கு ரொம்ப பயந்து பயந்து வருதுடி. நம்மளே உரு உரு உருன்னு பாக்குதுடி.
எக்கோ ராணியக்கோ ஏஞ்சிடுங்கக்கா.
சின்ன பொண்ணு சும்மா இரண்டி, தூங்கவே விட மாட்டேன்றா. நல்ல தூக்கம்.
நாலு முடியும் ராணியக்காவும் பேய் எதிர்த்தா புள்ளைய வச்சுட்டு எப்படி தூங்குது அழுவ பாரு. அப்பே என் புருஷன் சொன்னான், அங்கே போகாதடி, நம்ம வீட்லயே படுடி, கேட்காத, நான் வந்துட்டேனே, என்ன பண்ண, பேய்கிட்ட மாட்டி அவஸ்தைப்பட போறேனே.
சின்ன பொண்ணு, இப்ப சொல்லி என்ன பண்ணுது? நம்ம புத்திக்கு அப்படியே உரைச்சிருக்கணும். சரி சரி, ராணியக்கா எழுந்துடல, நாலு முடியாச்சு எழுப்பு.
ஏ நாலு முடி எழுந்துடுறி, நாலு முடி எழுந்துடுறி.
நாலு முடி தூங்குனானா எழுந்திருக்குதே ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் தான் பேய்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாக போறோம்.
ஏய் ஏற்கனவே பயத்து பீதியில இருக்க, நீ வேற ஏண்டி?
ஏடி, எனக்கு மட்டும் ஆசையாடி, நடக்க வேண்டியது சொன்னேன். இன்னைக்கு நாம ரெண்டு பேர் தாண்டி சிக்கணும். பேசாம நம்ம வீட்டிலே படுத்திருக்கலாமோ?
இடிய முக்காடு, பேய் நாலு முடி கிட்ட வந்துருச்சுடி, அடுத்தது நம்ம கிட்ட நோக்கி தாண்டி வரப்போகுது. அவ்வளோதானே, இன்னைக்கு நம்ம செத்தோம்.
சின்ன பொண்ணு, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புருஷன். இந்த பேய்கிட்ட மாட்டி சிக்கி சின்ன பின்னமாய் சாவ போறேன். நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. பாவம் என் புருஷன் இன்னும் ஒத்தையிலே கிடப்பாரு.
எட்டி இளவட்ட சிலுக்கி, உனக்கு மட்டும் ஒரே ஒரு புருஷன், மற்றவங்களுக்கெல்லாம் ஒம்பது புருஷனாடி. எனக்கும் அதே நிலமை தாண்டி, கம்முன்னு உட்காரண்டி, அது நம்மளை நோக்கி வாக்குது.
ஏடி சின்ன பொண்ணு சத்த தூங்க விடுறியா? வித்தியாசமான சத்தம் எல்லாம் போட்டு கிடக்க.
ஏண்டி நாலு முடி அக்கா காமெடி பண்ணது பாத்தியாடி? நாம தான் வித்தியாசமான சத்தம் போட்டுட்டு கிடந்தோமா.
முக்காடு, நீ அடி வாய் அடிச்சாப்புல ஒரே பக்கமா பார்த்துட்டு கிடக்க.
ராணியக்கோ கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி சூடண்டி.
ஒழுங்கா பேசினாலே புரியாது, இன்னும் இன்னொரு பாஷையில வேற பேசுறியாடி.
அக்கா கொஞ்சம் அந்த சைடு திரும்பி பாருங்க, நீங்களும் வாயை பொளந்துடுவீங்க.
அப்படி என்னதானே இருக்கு சின்ன பொண்ணு?
எக்கோ பே பே பேய்க்கா.
சும்மாரி சின்ன பொண்ணு, பேயாச்சு பிசாசாச்சு, ஒத்தி கொத்தி பார்க்க வேண்டியதுதான். எது வந்தாலும் எனக்கு என்ன பயமா?
சரிக்கா ராணிக்கா, அப்புறம் சத்தம் அந்த பக்கம் திரும்பி பாருங்க.
இதுக்கு என்ன திரும்பி பார்த்துட்டா போச்சு, என்ன பயமா? ஏடி சின்ன பொண்ணு, நாங்கெல்லாம் பேய் கூட டூவெட் பாடுவோம்ல.
ராணிக்கோ ஃபர்ஸ்ட் திரும்பி பாருங்க, அப்புறம் நீங்க பேய் கூட டூவேட் ஆச்சு பாடுங்க, என்னாச்சு பாடுங்க.
இவ யாருடி தொட நடிகையா இருப்பா போல இருக்கு.
ராணிகா ராணிகா
என்னடி சின்ன பொண்ணு, ராணி அக்கா பேய் கூட டூவெட் எல்லாம் பாடுறது இருந்துச்சு, வாயை பொளந்து நிக்குது. ஏடி சின்ன பொண்ணு, பயந்து பயந்து வருதுடி, என்னடி பண்ண?
ராணிகா நீங்க தானே சொன்னீங்க பேய் கூட டூவேட் ஆடுமென்ட்டு, போய் ஆடிட்டு வர வேண்டியது ஒரு ஆட்டம்.
ஏடி சின்ன பொண்ணு, எனக்கே பேய் கண்ட சம பயண்டி, சும்மா சொல்றீங்கன்ட்டு சொன்னேன்டி, நீ வேற ஏண்டி?
சரி விடுங்க, இம்புட்டு நடக்குது. இந்த நாலு முடி பாத்தியா எம்புட்டு ஒய்யாரமா படுத்திருக்கா, எழுப்புங்க அவளையும்.
இது நாலு முடி எழுந்துரி, பக்கத்துல பேய் வச்சுட்டு அப்படியே ஒய்யாரமா படுத்து கிடக்குற. ஏன் சரி சீக்கிரமா, உன் பக்கத்துல தானே நிக்குது. என்னக்கா செத்த நேரம் தூங்க விடுறீங்களா? அச்சோ பேசாம எங்க வீட்லயே படுத்துருக்கலாம், சும்மா நொய்யி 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 நச்சரிக்கிறீங்களே.
ராணிகா நாலு முடி என்ன நம்ம பக்கம் பார்த்து வாயை பொழக்கா? அந்த பக்கம் தானே பேய் இருக்கு, அதை பார்த்து தானே வாயை பொழக்கணும், நம்மளை பார்த்து பொழக்கிறா.
ராணியக்கா அப்படியே நோவாம திரும்பி பாருங்கக்கா. ஏட்டி நான் உன்னை திருப்பி பார்க்க சொன்னா நீ என்ன திரும்பி பார்க்க சொல்றியா? சத்த நீ திரும்பி பாருங்கடி. இது என்னதான் இருக்கும், அந்த பக்கம் திரும்பி தான் பாப்போம்.
என்னக்கா பண்ணுது ராணிக்கா? நம்ம நிலைமையை பாத்தியா? நம்மளுக்கு வந்து சோதனை, இந்த பக்கமும் பேய் இந்த பக்கமும் பேய், என்னத்த பண்ணுது இது? ரெண்டு நடுவுல மாட்டி இன்னைக்கு நம்ம சாவ போறோம், சாவு கன்ஃபார்ம்.
ஏடி சின்ன பொண்ணு, நம்மள நோக்கி தாண்டி வருது. சின்ன பொண்ணு நீ தான் நிறைய ஐடியா பண்ணி பிளான் பண்ணுவேடி, இந்த பேய்கிட்ட தப்பிக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்ணுடி.
ஓ எனக்கு மாமியார் நாத்தனார் எப்படி பிளான் பண்ணி வெட்டணும் தாங்க தெரியும், ஏஎல் அப்படி பிளான் பண்ணி வெட்ட தெரியலக்கா.
எடியை சின்ன பொண்ணு, ஏதாச்சும் சாமி பாட்டு பாடுறி, பேய் பயந்து ஓடிடும்.
ஏ முக்காடு, நீ பிளான் பண்ணி என்ன கோத்து விட பாக்குற?
ஆமா சின்ன பொண்ணு, நீ தான் நல்லா பாட்டு பாடுவியே, ஒரு சாமி பாட்டை போடுறி, மனசு கொஞ்சம் தைரியமா இருக்கும், பேய் பயந்து ஓடி போயிடும்.
ராணிகா நீங்க தான் வீராங்கன்னு சூறாங்கன்னெல்லாம் அப்படியே பாடினீங்கல்ல, பேயாச்சும் உன் கால் தூசுக்கு சமானெல்லாம் சொன்னீங்கல்ல, நீங்க பாருங்க ஏதாச்சும் பிளான் பண்ணுங்க பேய விரட்ட.
இன்னைக்கு பேய்கிட்ட கோத்து விட்டு நம்மள அடி வாங்கி வைக்கிறது மட்டும் கன்ஃபார்ம். எடியே சின்ன பொண்ணு சும்மா இருடி, உன் காலை கூட விழ, ஏன்டி என்ன இப்படி கோத்து விடுற? சும்மா ஒரு பேச்சுக்கு தாண்டி சொன்னேன்.
சரிக்கா, நானே ஒரு சாமி பாட்டை பாடுறேன். மல்லி பூ வச்சி வச்சி வாடுதே, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற.
எடி சின்ன பொண்ணு, இது வாடி சாமி போட்டு ஆசையா உன் மச்சனை கூப்பிடுற போல இருக்கு. கேக்குடு போய் அப்படியே டூயிட்டு பாடிட வேண்டியதானே.
அச்சச்சோ, பயத்துல சாமி பாட்டு பாடுறேன்னு எந்தெந்த பாட்டை பாடுறோம் போல இருக்கு.
ராணிகா, என்னக்கா பேய் முக்காடு முன்னாடியே வந்துருச்சு. நீ முக்காடு கதை அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு போல இருக்கு. பேய் மேடம், பேய் மேடம், அங்கே நில்லுங்க மேடம், என்கிட்ட வராதீங்க. நான் ஒன்றும் பாடல, இந்த சின்ன பொண்ணு தான் பாடுனா. வராதீங்க என்கிட்ட, நான் ஒண்ணுமே பண்ணல. அப்பாவே எனக்கு ரெண்டு புள்ள இருக்குது, என்னை தயவு செஞ்சு விட்டுரு பேய் மேடம்.
இப்ப பாடுறேன்டி சாமி பாட்டு. பேயெல்லாம் அதிரி அடிச்சுட்டு ஓட போகுதுங்க. செல்லாத்தா டும் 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 மாரியாத்தா டும் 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 டும், ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஏ தாயே, உன் கால கூட விடடி, நீ பாடி தொல்லியாதடி. பேய் விதவிதமா வேஷம் போடுதி, தலகீழெல்லாம் நிக்குதடி, கம்னு வாய மூடிட்டு உட்காருடி.
ஏக்கா, நீங்க தானே பாட சொன்னீங்க சாமி பாட்டு. பாடினாலும் ஒரு குத்தமா? நான் என்ன பண்ண, பேய் உல்டா பல்ட்டி அழியுன்ட்டு எனக்கா தெரியும். பேய்க்கு அந்த பாட்டு பிடிக்கல போல இருக்கு, வேற பாட்டு பாடவா?
கடவுளே, என்ன இது நமக்கு வந்த சோதனை? இந்த பக்கமும் பேய், இந்த பக்கமும் பேய், நோவாம தப்பிச்ச ஆளுக்கு எப்படியா ஓடிடலாம் வாங்கடி.
ஏக்கோ, இந்த நேரத்தில் காமெடி பண்ணாதீங்க. இந்த பக்கமும் நிற்கிது, இந்த பக்கமும் நிற்கிது, எந்த பக்கம் போகுது வெளியில?
இதே சின்ன பொண்ணு, இதுதான் நல்ல சான்ஸ். அது நோவாம வெளியில போயிடுச்சு. வா, நம்ம நோவாம ஆளுக்கு ஓடிடுவோம்.
ரெடி ஜூட், வாங்க எல்லாம் ஓடலாம்.
எப்படியோ ஒரு வேலை எல்லாம் போயிடுச்சுங்க, நாம எப்படியோ தப்பிச்சு வந்துட்டோம்.
ஆமாக்கா, எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
அதான் போயிடுச்சடி, அப்புறம் ஏன்டி வாயை பொழக்கீங்க? நீங்களே பயத்துல பீதி கல்பிச்சிருவீங்க போல இருக்கு.
ராணிகா, நீ இப்படியே பேச்சு பேசி பேய்கிட்ட அடி வாங்க போறக்கா கன்ஃபார்ம். அந்த பக்கம் கொஞ்சம் சூடண்டி.
ஏ சின்ன பொண்ணு, இன்னைக்கு நம்ம சத்தோண்டி. என்னடி பேய் சுத்தி சுத்தி ஆட்டம் காமிக்குது நம்ம முன்னாடியே. நாம இன்னைக்கெல்லாம் பொலிதான் போல இருக்கு பேய்க்கு. ராணிகா, நீங்க பேசுற பேச்சுக்கு பேய்கிட்ட சப்பு சப்புன்னு அடி வாங்க போறீங்க. சும்மா இருங்கடி, நானே சும்மா ஒரு பந்தாக்காக சொன்னேன், நீங்க என்ன கோத்து விட்டு அடி வாங்க சொல்லுங்க போல இருக்கு. சும்மா ரெடி, அது என்ன ஆட்டம் ஆடுது?
ராணிகா, இந்த பேய் பார்த்தா ஒரு பொண்ணு பேயா இருக்கு, சின்ன பொண்ணு போல இருக்கு. ஏதோ சூசைட் கீசைட் பண்ணிக்கிச்சோ என்னவோ, என்ன பாவமோ, லவ் ஃபெயிலியரோ என்ன ஆச்சோ பாவம்.
ஏடி சின்ன பொண்ணு, இட்ட இப்ப ரொம்ப முக்கியமா? அது என்ன பண்ணீங்கன்னா என்ன, பேய் பேய் தாண்டி. சின்ன பொண்ணு, வேணா ஒரு வேலை சரியா, பேய்கிட்ட நல்லா பேச்சு கொடுத்து என்ன அது கதை ஏது கதைன்னு எல்லாம் வாங்கிட்டு அதுக்கு தேவைப்பட்டது ஸ்நாக்ஸ், மிச்சரும், முறுக்கு எதனா வேணும்னா சமைச்சு கொடுத்து நோவாம அமுச்சு விடுறியா?
ஏட்டி நாலு முடி கம்னு ரீ, பேய் உன் நாலு முடி பிடிச்சா பிச்சு கடாசிடும். வாயை மூடிட்டு கம்னு நில்லு.